Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். மீன் குழம்புனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒகேனக்கல் ஸ்டைலில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு 3/4 கிலோ சீலா மீன் எடுத்திருக்கேன். அதில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்துக்கங்க. ஒகேனக்கல் மீன் குழம்பு செய்யறதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுங்க. 100 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துங்க. மிக்ஸ் பண்ணிங்க. தக்காளி ஒரு 100 கிராம் சேர்த்துங்க. அப்படி இல்லைன்னா மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்து கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்க மசாலா சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள், 3 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் அதோட சேர்த்துங்க. மிளகாய் தூளோட காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கனால கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதுக்காக தான் மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ போட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா தூள்லாம் சேர்த்து ஒரு 10 செகண்ட்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுங்க போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். மீன் குழம்பு செய்யறதுக்கு ஒரு பெரிய கடாய் அடுப்பு வச்சுங்க. இது ஒரு 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கடாய் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் கேஸ்டர் ஆயில் சேர்த்துங்க. இது உடம்புக்கு நல்லது. ஏன்னா நம்ம கொஞ்சம் புளி அதிகமாக சேர்த்து செய்யறதுனால கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கிட்டா நல்லது. 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சோன்னே 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சோன்னா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துங்க.
ஒரு பச்சை மிளகா சேர்த்துங்க. 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோன்னா ஒரு சின்ன தக்காளியை சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே அடி பிடிக்கும், அதனால் நல்லா கலரி கொடுத்துங்க. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் புளி தண்ணியோட பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளியை கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. நம்ம மசாலா அரைச்ச மிக்சி ஜார் நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு புளி காரம்லாம் நல்லா செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுங்க. இதில் மாங்காய் சேர்த்து செய்ய போகிறோம், அதெல்லாம் இன்னும் ருசியாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா கொதி வரட்டும். மசாலாலாம் கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு மாங்காய் துண்டுகளை சேர்த்துங்க. மாங்காய் துண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே மீன் சேர்த்துக்குவோம். மாங்காய் போட்டு 2 நிமிஷம் ஆச்சு. மாங்காய் நல்லா ஹாஃப் பாயில் ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துருவோம். மீன் தலைப்பகுதியை ஃபஸ்ட்டு சேர்த்துங்க.
எடுத்து வச்சிருக்க மீனை ஒவ்வொரு துண்டாக சேர்த்துருங்க. ஒவ்வொரு மீன் துண்டாக சேர்த்துக்குங்க. குழம்புல மூழ்கிற மாதிரி பார்த்துங்க.
எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எல்லா மீனையும் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக சுவையாகவும் இருக்கும். அவ்வளோதான், ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான், ஒகேனக்கல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.
சுட சுட பொன்னி ரைஸ் சாதம், சீலா மீன் வறுவல்,
நெத்திலி மீன் ஃப்ரை, புதினா நெத்திலி மீன் ஃப்ரை, புதினா மீன் வறுவல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். புதினா மீன் வறுவல், நெத்திலி மீன் வறுவல், சீலா மீன் வறுவல், சீலா மீன் குழம்பு, நெத்திலி மீன் குழம்பு, கொடுவா மீன் குழம்பு, கொடுவா மீன் வறுவல் எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள்.
சீலா மீன் குழம்பு
போட்டிருக்க வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.